ரத்தம் மொத்த கொதிக்க கொதிக்க அரங்க முழுக்க அதிர அதிர தொடங்குது ஓங்கார கூத்து. பச்சை கிளி கிளி. இங்கு வருகை புரிந்த பெரியோர்களே, தாய்மார்களே, என்னை வாழ கூட ரசிக்க பெருமக்களே, சொன்னாங்க சார் நீங்க வர வந்து பேச சொன்னாங்க. நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், என்னால வர முடியாது சொன்னேன். இல்ல நீங்க ஒன்றும் சொன்னாங்க சார் என்னால வர முடியாது, நான் வேட்டியை கூட ஷூட்டிங்ல இருக்கேன், என்னால வர முடியாது சொன்னேன். கேட்கல. கடைசியில மழை பெஞ்சா உடம்பு குளிர்தில்ல. ஆனந்த முத்துமாரியம்மன் பேரை கேட்டோம் சும்மா தமிழ்நாடு ஃபுல்லா அதிர்தில்ல. நல்லா கேட்டுங்க, எனக்கு சந்தோஷமா இருக்கும். அம்மனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யம் எல்லாருக்கும் நல்லா நல்லா இருக்கணும். அதுதான் எல்லாரும் ஆசை. நன்றி. ஜாதியம் இருக்கிற வரைக்கும் போன எண்ணெயா கொண்டு போக போறோம். இந்த அருணாக இருக்கணும், அடுத்து தான் போவாங்க. அதனால இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். அதாவது கேப்டன் தூக்கி அடிச்சிருன்னு சொன்னாங்க. எதை தூக்கி அடிக்க வேண்டும்? மனசுல இருக்கிற கெட்ட எண்ணங்களை தூக்கி அடிக்க வேண்டும். நல்ல எண்ணங்களை மனசுல விதைத்து நல்லபடியா நடக்கணும். நம்மளால நாலு பேரும் நல்லா இருக்கணும், நம்மள நல்லா இருக்கணும், நம்ம நாலு பேருக்கு உதவணும். அம்மனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த அழகான நேரங்கள்ல உங்க எல்லாரும் மனமார்ந்த வாழ்த்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுற மக்களே. நன்றி மக்களே. எவ்வளவு அழகா இருக்கீங்க. அனைவருக்கும் அம்மனுடைய அருள் கிடைக்கும். Thank you.
Mic testing 1 2 3 கண்ணாமூச்சி கண்டுபிடி யாரு தெரிக்க விடலாமா?
யாரு விடலாமா?
சோறு போட்டது அம்மா, சொல்லி கொடுத்தது அம்மா. இது நம்ம குடும்பம். வந்திருக்கிற அண்ணன், தம்பி, தங்கச்சி, அம்மா, அப்பா, பங்காளி எல்லாருக்கும் தம்பி மயில் வாகனம் கேட்டு இழுத்து போடுங்க. வந்திருக்கிறவங்களா பயந்தரே அம்மனோட அருளால வாழ்த்து திருப்பி சாப்பிட்டு போட்டோம். வரட்டுமா? அது நவர் எவர். இளைய தளபதி விஜய் ரசிகர்களுக்காக நண்பா நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு நண்பா. வருகை புரிந்த என் நெஞ்சில் குடியிருக்கும் குட்டி குட்டி குழந்தைகளுக்கும், வீட்டில் இருக்கிற பெரியவர்களுக்கும், இளைஞர்களுக்கும், கோவில் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னா, இன்னைக்கு மாதிரி இன்னைக்கு சந்தோஷமா இருக்கணும். வேற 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 லெவலா இருக்கும் நம்ம ஏரியா. பத்தல பத்தல. Let me sing a good story, pay attention, listen to me. If you are thinking to us, pay attention, leave it, baby. Life is very short, நண்பா.
ஜி ரொம்ப என்னங்க அமைதி இருக்கீங்க? நல்லா கை தட்டுங்க. நம்ம ஏரியா எவ்வளவு
சும்மா கெத்தா மாசா சும்மா சூப்பரா அம்மனுடைய அழகா கும்பாபிஷேகம் சூப்பரா பண்ணியிருக்கிறாங்க. நம்ம எல்லாம் வந்து வரோம், ரொம்ப ஹாப்பியா இருக்குது. இனிமே எப்பயும் ஹாப்பியா இருக்கும். அப்பயே சொன்னேன், குமுதா குமுதா வா குமுதா, நம்மளும் ஆனந்த முத்துமாரியம்மன் அழகா பார்க்கலாம் சொன்னோம். குமுதா கம்முன்னு தான், ஆனா அவங்க அம்மா கும்முன்னு தான். அதுக்காக அவங்க அம்மா கூப்பிட்டு ஒரு பண்ணி அவங்க அப்பா ஒரு மாதிரி டென்ஷன் ஆனாரு. இருந்தாலும் பரவாயில்ல, இங்க வந்த பிறகு நீங்களாம் அழகா சும்மா சூப்பரா பார்த்துட்டு நினைக்கிறோம். ஹாப்பியா இருக்கு. இனிமே இனி சந்தோஷமா இருக்கணும். எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லுங்க, அம்மனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். மட்டுமா ஜி, என்ன ஜி பிரச்சனை இல்லை, கை தட்டுங்க ஜி. Super super.
அண்ணன் என்ன மதிச்சு இவ்வளவு அழகா கேட்டிருக்காங்க. அவர் சாதாரண மனுஷங்களை பாக்குறதுக்கு தான் பாருங்க, அவர் வெறும் 40 கிலோ தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஆனா அவர் உடம்புக்குள்ள 4000 திறமைகள் உள்ள வச்சிருக்காரு. மேடைக்கு வந்த பிறகுதான் அவரை பத்தி தெரியுது. அதனால நம்ம பகுதியில் இவ்வளவு அழகா வந்திருக்கு நினைக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆங்கிலத்தில் சொன்னா wish happy new year, wish happy Pongal, wish happy Deepavali. வருடத்தில் 365 நாட்களும் மிக சிறந்த நாள், சிறப்பான நாள் சொல்லிட்டு இங்க வந்து அழகை பார்த்து பக்தர்களுடைய உங்கள் சார்பாகவும் அம்மன் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிற மக்களே, நன்றி மக்களே, நன்றி.
கூட இப்படி வளைச்சு வளைச்சு எடுக்க மாட்டாங்க. அந்த அக்கா பாருங்க, முன்னாடி ரொம்ப நேரமா வளைச்சு எடுக்கிறாங்க. பரவாயில்ல, இதெல்லாம் காண கிடைக்காத நினைவு பொக்கிஷம் மாதிரி. அதனால இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும். எதுவா இருந்தாலும் யாருப்பா அது விசில் அடிக்கிட்டு? தம்பி நீங்களா விசில் அடிச்சீங்க, ரொம்ப பெருசா இருக்கு. உங்க விசில் சத்தத்தை சொன்னேன், இன்னொரு வாட்டி அடிங்க. அதான் இப்படிதான் அடிக்கணும், அசம்பாவிதம் இருக்கக்கூடாது. அதனால இவ்வளவு நேரம் நீங்க அழகா பார்த்ததுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உளமாற தெரிவிக்கிறேன். நன்றி.
Thank you.